குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பைபாஸ் பண்ணுறதுக்கும், நடக்கவே நடக்காது, சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அப்படியே ரிவர்ஸ் ஆகி நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் சொல்லுது. சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி அஞ்சு நாட்கள் இல்லையா, இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல மாற்றங்களை, நடக்காத விஷயங்களை நடத்தி காட்டி ஒன்று நம்மளை சந்தோஷத்துல ஆழ்த்து இல்லைன்னா மீண்டு வர முடியாத கஷ்டத்தை கொடுத்து இதை வேடிக்கை பார்க்கும். ரெண்டுமே இருக்கு இங்க. ஸோ இது என்ன காரணம், எதனால இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அந்த பதிவோட இறுதியில் சொல்லிடுவோம். அந்த நம்மளுக்கு அந்த பாசிட்டிவ் எல்லாம் நிறைய கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். ஸோ பொறுமையாக கேளுங்க. முதல்ல கன்னி ராசிக்கு அல்லது கன்னி லக்னத்திற்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல, திருமண வாழ்க்கையில நிறைய கஷ்ட நஷ்டங்கள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்துட்டு தான் இருந்தது. யாரை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அவங்க கையில் ஒப்படைச்சிங்களோ, ஆனால் அவர்கள் உங்களுக்கு முழு மரியாதையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் தராம தராம உங்களை எப்போதுமே அவமானப்படுத்தி கொண்டே இருந்தார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். கடந்த காலகட்டங்கள்ல தெரியாம தவறா சூஸ் பண்ணிட்டோமோ, என்ன பண்றது, பண்ணியாச்சு, நீ வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு மன நிலையில இருக்கிறீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். முக்கியமா ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை கடந்த காலகட்டங்கள்ல. இத்தனை அவமானங்கள், எவ்வளவு சங்கடங்கள், எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி வந்தாச்சு. பொருளாதார ரீதியாகவும் நம்மளுக்கு நெருக்கடிகள் இருந்தது, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெண்கள் ரீதியாகவும் தொந்தரவுகள் அதிகமாக இருந்தது கன்னிக்கு. இதே பெண்ணாக இருந்தீங்கன்னா கணவர் கூட ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களால் அதிக தொந்தரவுகளை பார்த்தது கன்னி அப்படின்னு சொல்லிடலாம் கடந்த காலகட்டங்களில். சரி, இப்போ அந்த ராகுகேதெல்லாம் பயிற்சி ஆயிடுச்சு, இனிமேலாவது நம்ம ஃப்ரீயாக இருப்போமா அப்படின்னு பார்த்துட்டா அதான் இல்லை, சனி ஏழாம் இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள நல்லது ஏதும் சொல்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவா இருக்குது. ஆனா தீமைகளோ கஷ்டங்களோ நஷ்டங்களோ நிறைய இருக்கு. முக்கியமா அந்த லவ் மேரேஜ் பண்ணவங்களுக்கு எல்லாம் இருக்கு. ஆனா சண்டை கட்டி பிரிஞ்சுட்டு இருக்கீங்க, கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவு பிரிவினை எல்லாமே இருக்குது அப்படின்னா அந்த பிரிவினையிலிருந்து உங்களை அப்படியே தற்காத்துக் கொள்றதுக்கு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்டான வழியும் கிடைக்குது இங்கே. அது ஒரே ஒரு பாசிட்டிவ்.
நல்லா இருக்கிற குடும்பத்தில் பெரிய பாதிப்புகளை கொடுக்காம போகுது. எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னா நம்ம தான். நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய நடவடிக்கை, நம்மளுடைய சிந்தனை அப்படின்னு சிம்பிளா சொல்லிடலாம். ஆனால் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத அசிங்கம், கெட்ட எண்ணங்கள், அதாவது நம்மளோட வாழ்க்கைக்கு பயன்படாத தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் நம்மளை தேடி வந்துட்டே இருக்கு. அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறது தான் கன்னியினுடைய கேள்வியாகவே இருக்கு. இப்போ கணவன் மனைவி உறவுல எந்த அளவுக்கு நீங்க பெண்ட் பண்ணி போக முடியுமோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணி போங்க. இல்லைன்னா இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் பிரியவே மாட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களை பிரிச்சு வச்சிடுது. நம்மளை அறியாம நம்ம எல்லா விஷயங்களையும் செய்வோம். நம்ம கண்ட்ரோல் இருக்காது நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய நாக்கு முதல்ல நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. அவ்வளவு கோபம் வரும், அவ்வளவு ஆக்ரோஷமா இருப்போம். ஸோ ரொம்ப கவனம், கோவப்பட்டு எந்த வார்த்தைகளையும் விட வேண்டாம். வேற என்ன அப்படின்னு கேட்டால், யாருக்கோ எப்போ கொடுத்துருப்போம் பணம், காசு பணம் கொடு குடுக்கல் வாங்கல நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. குடுக்கல் வாங்கல்னால நிறைய உறவுகளை, நிறைய நண்பர்களை இழந்த ராசிகள்ல கன்னி ராசி முதன்மையான ராசி. கடந்த காலகட்டங்கள்ல காசை கேட்டால் அந்த உறவு கெட்டு போயிடுன்னு சொல்லி போட்டு எத்தனையோ காசு விட்டு போட்டு வந்திருக்கீங்க. அந்த மனப்பான்மை, அந்த தியாக மனப்பான்மை உங்களுக்கு மட்டும்தான் வரும். இப்போ அந்த மாதிரி விட்ட கா காசு பணம் உங்களை தேடி கொஞ்சமாவது வந்து சேரக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்து. அது ஒரு பாசிட்டிவ். கணவன் மனைவி உறவுல எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாண்டிங் அதிகமாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனால் இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, கணவர் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, மனைவி ஒரு செப்பரேட்டாக இருக்கிறோம், கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மாசத்துல நம்மளுக்கு ரிசல்ட், அதாவது டிவோர்ஸ் அந்த லெவலில் இருக்கிறவங்க கூட ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் நேராக மீட் பண்ணி பேசிட்டீங்க அப்படின்னா அத்தனையும் தாண்டி உங்களுக்குள்ள இருந்த அந்த ஆழமான விருப்பம், அந்த ஆழமான காதல் இந்த காலகட்டம் வெளிப்பட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவீங்க. ஸோ அதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்தால் பாருங்க. எப்போ ஜூலை இருபத்தெட்டுலேருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் அந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் ஆல்ரெடி பிரச்சனை இருந்தால் அதுக்கு தீர்வும் கிடைச்சிடுது. கோர்ட்டு கேஸு வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருந்தது எல்லாம் உங்களுக்கு க்ளோஸ் ஆகுது. முக்கியமாக அந்த பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள், இடம், உயில் சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அது சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் இதை ஏற்படுத்தி தருது. ரெண்டாவது, உயில் சொத்து பிரச்சனையாக இருந்துட்டு இருக்குது, கோர்ட்டு கேஸ் போகலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் யோசிக்கிற நேரம் அந்த உங்களுடைய ஆப்போசிட் வந்து கேஸை போட்டு வந்து நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிடும். இந்த காலகட்டம் யோசிக்கிற காலகட்டம் கிடையாது, செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம். போட்டுருங்க கேஸை. உங்கள்கிட்ட நியாயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. நியாயம் இல்லைனாலும் இந்த காலகட்டம் கோர்ட்டில் கேஸ் போட்டால் ஜெயிச்சிடுவீங்க. இது சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் ஓப்பனாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம், ஜெயிச்சிடுவீங்க.
தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் அடிக்கடி வந்து போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வண்டி வாகனம் அப்படிங்கிற விஷயத்துல எந்த புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம். வீடை மாத்துறேன், வீடு வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், ஆடி ஆஃபரில் வாங்குறேன், ஆவணி ஆஃபரில், இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா உங்கள் மனதிற்கு நிறைவை தருகின்ற வாகனத்தையோ வீட்டையோ அந்த காலகட்டம் நீங்கள் வாங்க மாட்டீங்க, அது அமையாது. அதே வாகனம் தான் இன்னொருத்தன் வாங்கியிருப்பான், அவனுக்கு நல்லா அமைஞ்சிரும், சர்வீஸுக்கு போகிறது வர்றது அப்படி எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வா வண்டி வாங்கினதுலேருந்து ஒர்க் ஷாப்லேயும் சர்வீஸ் சென்டர்லேயும் தான் இருக்குமே தவிர நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்காது. இப்போ நம்மளுக்கு திருப்தி தராது. ஏதாவது குறையுள்ள வாகனத்தை நம்ம வாங்கிடுவோம், காரோ டூ வீலரோ எதுனாலும் சரி. வீடும் அப்படி தான், வீடு மராமத்து பணிகள் செய்கிற, அதை செய்கிற, அதை செய்கிற, இனோவேட் பண்ணுறேன், இல்லை கட்டின வீடை வாங்க போகிறேன், இல்லை காலி நிலம் வாங்க போகிறோம், நோ. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் எதில் இறங்க வேண்டாம். முக்கியமாக அந்த நாற்பத்தைந்து நாட்கள் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுடைய சேவிங்ஸை, உங்களுடைய சேமிப்பு பணத்தை முதலீடு செய்வதை முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடுவேன் நான், உறுதியாக. சரிங்களா? படிப்புக்காகவும் பெருசாக காசு செலவு பண்ண வேண்டாம். புதுசாக ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்ணுறேன் பிடிக்கிறேன் அப்படின்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்கு மேலே ஜாயின் பண்ணிக்கோங்க, சேருங்க, பண்ணுங்க, பிடிங்க. உங்களுடைய சுய உங்களோட சொந்த வாகனத்தை விட்டு நீங்களே செல்ஃப் டிரைவ் பண்ணிவிட்டு தொலைதூரங்கள் போக வேண்டாம். வாகன விபத்துக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, என்ன சார் என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால், வரக்கூடிய இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்குள்ளே வர ஒரு மூணு எட்டுக்கு அதிபதிங்க. அதுவே ஃபர்ஸ்ட் நெகட்டிவ். சனியோட பார்வையில் அந்த செவ்வாய் இருக்கு. செவ்வாய் அந்த சனியும் பார்த்துடுறாரு. இப்போ செவ்வாய் சனி இரண்டு பாவ கிரகங்களுடைய தொடர்பு உங்களுடைய ஒன்றாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் கிடைக்குது. செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கும், சனியினுடைய பத்தாம் பார்வை ராசிக்கு நான்காம் இடத்துக்கு கிடைக்குது. இப்போ ஒன்று நாலு ஏழு இந்த பாவங்கள் எல்லாமே அதி பயங்கரமாக பாதிக்க போகுது. இல்லைன்னா அதில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அதிவேகமாக தீரப்போகுது. நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் நடந்துடும், நடக்கும்னு நினைச்ச விஷயம் டிலே ஆகும், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, அதை சரி செய்யறதுக்கு புதன்கிழமைனால பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களால் அனுபவிக்க முடியும். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.